இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டு. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். இந்த காலவேளையிலே இருள் சூழ்ந்த நிலையிலே நீ காணப்படுகிறாயா? அழுகையின் பள்ளத்தாக்கிலே நீ நடந்து கொண்டிருக்கிறாயா? வேதனைகளும் சஞ்சலங்களும் போராட்டங்களும் நிந்தைகளும் அவமானங்களும் ஏமாற்றங்களும் உன் வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? தனிமை உன்னை அலக்கழித்து கொண்டிருக்கிறதா? இந்த கால வேளையிலே எப்படிப்பட்ட இருள், ஒழுங்கின்மை, வெறுமை காணப்பட்டாலும் தேவன் அந்த இருளை வெளிச்சமாக்குவார். எப்படி? அவர் விளக்கை ஏற்றுவார். அவர் எப்படி விளக்கை ஏற்றுவார்? விளக்கென்றால் எண்ணெய் ஊத்தி திரி போட்டு இல்லை, எல்லா மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான வெளிச்சமாகி கிறிஸ்து உனக்குள்ளே வாசம் பண்ணும்போது அந்த இருள் வெளிச்சமாக்கும். உன் விளக்கை அவர் பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நிரப்பி அதை எரியும்படி செய்வார். எந்த இருளின் ஆதிக்கங்களோ அந்தகாரங்களோ வெறுமைகளோ உன்னை மேற்கொள்ள முடியாது முடியாது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டை வாசிக்கும் போது ஆதியிலே அந்த அந்த தேசமானது வெறு ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளுமாய் கறந்தது. ஆனால் தேவ ஆவியானவர் அதன் ஜலத்தின் மீது அசைவாடின போது ஒரு பெரிய உயிர்மீட்சி உண்டாக்கி ஆண்டுடைய வார்த்தையினால் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னபோது வெளிச்சம் உண்டாயிற்று. இன்றைக்கு உன் வாழ்க்கையிலும் இருள், ஒழுங்கின்மை, வெறுமை காணப்பட்டாலும் ஆவியானவரே வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லி நீ ஜெபிக்கும் போது ஒரு பெரிய வெளிச்சத்தை உன் வாழ்க்கையிலே காண்பாய். வேதத்திலே நாயின் ஒரு விதவை, அவளுக்கு இருந்தது ஒரே வெளிச்சம், அவருடைய பிள்ளை. ஆனால் திடீரென்று அந்த வாலிபன் மரித்து விட்டான். அவள் வாழ்க்கையிலே இருள் சூழ்ந்து கொண்டது. இருந்த வெளிச்சமும் போய்விட்டேன், இருந்த ஆதரவும் இருந்த அன்பும் அரா அரவணைக்கிற ஒரு மகனும் போய்விட்டானே என்று சொல்லி அந்த நாயின் ஒரு விதவை அழுகையை நாம் பார்க்க வேண்டும். என் வாழ்க்கையிலே நீ இருள் தானா, தனிமை தானா, வேதனை தானா, இருந்த ஒரு பிள்ளையும் போய்விட்டதே என்று சொல்லி அவள் பாடையை கட்டி பிள்ளையை சுமத்தி அவள் அடக்கம் பண்ணுவதற்காக கடந்து போகிறாள். அவர் அழுகையின் பள்ளத்தாக்கை, அவள் வாழ்க்கையில் இந்த வெளிச்சம் போய்விட்டதே, அவள் வாழ்க்கையிலே நீ இருள் தானா என்று பரலோகத்திலிருந்து அந்த காட்சியை பார்த்த தேவன் இறங்கி வந்து அந்த பாடையை தொட்டார். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து நின்றான் என்று நாம் வாசிக்கிறோம். அவளுடைய அழுகை பள்ளத்தாக்கு ஆனந்த களிப்பாய் மாறிற்றது. தேவன் அந்த இருளை வெளிச்சமாக்கினார். அவளுடைய வாழ்க்கையிலே விளக்கை ஏற்றினார். மரித்து போன மகனை உயிரோடு எழுப்பி அழாதே என்று சொல்லி அந்த மகன் பேசும்படி செய்தார். இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட ஏதோ ஒரு இருள் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? யோபுடைய வாழ்க்கையிலே கூட ஒரு பெரிய காரிருள் அவனை சூழ்ந்து கொண்டது. ஒரே நாளிலே யூத்ஸ் தேசத்திலே செல்வ சீமானாய், நீதிமானாய், உத்தமனாய் காணப்பட்ட யோபுடைய வாழ்க்கையிலே ஒரு சூறாவளி கடந்து வந்த போது எல்லாம் இழந்து போனான். பிள்ளைகள், வேலைக்காரர்கள், மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் இழந்து போனான். மனைவியும் அவன் மாத்திரம் இருக்கிறார்கள். மனைவியும் உன் தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று அவனுடைய வியாதியை பார்த்து சொல்லுகிறார். அவனுடைய மூன்று நண்பர்களும் வந்து அவனை தூற்றி திரிகிறார்கள். இருளுக்கு மேல் இருள். ஆனால் யோபுடைய வாழ்க்கையிலே தேவன் விளக்கை ஏற்றினார். யோபுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை அதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டது. அந்த இருள் நீங்கினது, வெளிச்சம் அவன் வாழ்க்கையிலே பிரகாசித்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்று குமாரத்திகளை எமிமா, கெத்சியால், கெருனூப் என்று சௌந்தரியம் உள்ள ஸ்திரீகளை யோபு பெற்றதில்லாமல் ரெண்டு சகோதரர்களை பெற்று நூற்றி நாற்பது வருஷம் பூரணமாய் வாழ்ந்து நான்கு தலைமுறையை காணும்படி கர்த்தர் கிருபை செய்தார். இதுதான் இருள் வெளிச்சமாகிறது. இந்த வெளிச்சத்தை மனுஷன் கொடுக்கவே முடியாது. மனுஷன் இவ்வளவத்தை திருப்பி கொடுக்க முடியுமா? பாடையை தொட்டு உயிரோடு எழுப்ப முடியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வெளிச்சத்தை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான் இந்த வெளிச்சத்தை நமக்கு தர முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட யோசேப்புடைய வாழ்க்கையை விளக்கேற்றி வைத்த தேவன், வெளிச்சத்தை காணும்படி செய்த தேவன், மோசேயுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெளிச்சத்தை காணும்படி செய்த தேவன், கிதியோனுடைய வாழ்க்கையிலே, சேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெளிச்சத்தை, தாவீதுடைய வாழ்க்கையிலே தான் பெரிய வெளிச்சம். அவன் வாழ்க்கையிலே அவன் கடந்து போன பாதைகளெல்லாம் இருள், வனாந்திரம், பள்ளத்தாக்குகள், மேடுகள் தான். ஆனால் ஒவ்வொரு இடத்திலும் அவன்தான் அதிகமாய் யுத்தம் செய்தவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால்தான் தேவன் கூட அவன் ஆலயம் கட்ட வேண்டும் என்று விரும்பின போது அவன் கட்டக்கூடாது, அவன் மகனாகிய சாலமோன் அதை கட்டும்படி கர்த்தர் கிருபை பாராட்டினான். அவன் யுத்தம், யுத்தம், யுத்தம். ஆனால் ஒரு யுத்தத்திலும் தோல்வி அடையவில்லை. ஜெயம், ஜெயம், ஜெயம்தான். ஏன்? தேவன் அவன் விளக்கை ஏற்றினார். அவன் தேவனை துதித்துக் கொண்டே இருப்பான். தேவனை, கர்த்தரை நான் எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்ற வார்த்தையின்படி அவன் துதித்து கொண்டிருப்பான். கர்த்தர் அவன் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அதிசயத்தை செய்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய அதிசயங்களை செய்வார்.
உன் விளக்கை ஏற்றுவார், உன் இருளை வெளிச்சமாக்குவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரிடத்துல கேளுங்க. எந்தெந்த பகுதியிலே இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறதோ, எந்தெந்த பகுதியிலே அவமானங்கள் நிந்தைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயோ, ஆண்டவரே என் இருளை வெளிச்சமாக்கும், என் விளக்கை ஏற்றுவீராக, என் பிள்ளையுடைய வாழ்க்கையில விளக்கை ஏற்றுவீராக, என் ஊழியத்திலே விளக்கை ஏற்றுவீராக, என் குடும்பத்திலே விளக்கை ஏற்றுவீராக, என் மகனுடைய வாழ்க்கையிலே விளக்கை ஏற்றுவீராக என்று வாயை விரிவாய் திறந்து செபியுங்கள். கர்த்தர் இருளை வெளிச்சமாக்குவார், உன் விளக்கை ஏற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ உன் இருளை வெளிச்சமாக்குவேன், உன் விளக்கை ஏற்றுவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே எந்தெந்த பகுதியிலே நாங்கள் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, இருள் எங்களை ஆக்கிரமித்து எங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, ஆண்டவரே இந்த காலை வேளையிலே அப்பா ஆண்டவரே இயேசுவே எங்கள் விளக்கை ஏற்றுவீராக, எங்கள் இருளை வெளிச்சமாக்குவீராக. ஆண்டவரே தேவரீர் எங்கள் வாழ்க்கையில சகலத்தை அறிந்திருக்கிறீர். நினைத்த தடைப்படாதப்பா தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யும்படி, தேவனே உம்முடைய வல்லமை பிரஸ்தாபம் ஆண்டவரே மகிமைப்படும்படி எங்கள் வாழ்க்கையிலுடைய இருள், அந்தகாரம், ஒழுங்கின்மை, வெறுமை எல்லாம் எங்களை விட்டு கடந்து போகட்டும் அப்பா. நீர் எங்கள் இருளை வெளிச்சமாக்குவீர், எங்கள் இருளை வெளிச்சமாக்குவீர், எங்கள் விளக்கை ஏற்றுவீராக. தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.